அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற வசிய முறை ஒரே நிமிடத்தில் நீங்கள் செஞ்சு கொடு முடிக்கக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறை. ரொம்ப எளிதான வசிய முறை, நிரந்தர வசிய முறை, எப்பேற்பட்ட நபரையும் வசியம் செய்து தரக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறை. இந்த வசிய முறையை பயன்படுத்துங்க, நிச்சய வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பயன்பெறட்டும். இந்த வசிய முறைக்கு தேவையான பொருள் பார்த்திங்கனாக்கா ஒரே ஒரு ஆணி. அது அந்த ஆணி வந்து குறைந்தபட்சம் ஒரு ஒரு இன்ச்சுக்கு லென்த்து லென்த் இருந்தால் கூட போதும். சின்ன ஆணியாக இருந்தால் கூட போதும், அல்லது ரெண்டு இன்ச்சுக்கு ஆணி லென்த்து ஆணி இருந்தால் கூட போதும். அது வந்து பயன்படுத்தாத ஆணியாக இருக்கணும் நண்பர்களே. பயன்படுத்தின ஆணியை நீங்கள் யூஸ் பண்ணக்கூடாது, ஏன்னா அது பலன் தராது. ஆகையால் நீங்கள் ஒரே ஒரு ஆணி, குண்டு ஊசிலாம் பயன்படுத்தக்கூடாது, ஊசிலாம் பயன்படுத்தக்கூடாது, ஆணி தான் பயன்படுத்தணும். இந்த ஆணியை வச்சுக்கிட்டு நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இது வந்து வெளியே இருந்தே நீங்கள் பண்ணிடலாம். இது வீட்டுக்கு வந்து செஞ்சு மறுபடியும் வெளியே போக வேண்டிய அவசியம்லாம் கிடையாது. அல்லது வீட்டுக்குள்ளே மரம் இருக்குன்னாலும் பரவாயில்ல, அல்லது பால்கனிலேருந்து என்னால் மரத்தில் ஆணி அடிக்க முடியும்னாலும் பரவாயில்ல. எப்படி இருந்தாலும் இந்த ஆணியை மரத்தில் அடிக்கணும். இந்த ஆணியை நான் எதுக்கு மரத்தை அடிக்கணும், இதுக்கும் வசிய முறைக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு கேட்குறீங்களா? நிச்சயமாக உண்டு. இந்த ஆணியை ஒரு ஆணியை வச்சுக்கிட்டு நிரந்தரமாக ஒருத்தரை நீங்கள் வசியம் செய்யலாம். நீங்கள் பழகின நபர், பழகாத நபர், உங்களை ஏமாத்தின நபர், கணவன் மனைவி பிரச்சனை எதுவாக இருந்தாலும் ஒரே ஆணியில் தீர்ந்துடும். இந்த ஆணியை கையில் வச்சுக்கோங்க, வலது கை உள்ளங்கையில் வச்சுக்கோங்க. பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ணக்கூடாது, அதை சொல்லிடுறேன். மற்றபடி நான்வெஜ் சாப்பிட்டு பண்ணலாமா வேணாமான்னு சில குழப்பங்கள்லாம் சில பேருக்கு இருக்கும். அதெல்லாம் எதுவுமே கிடையாது. என்ன சாப்பிட்டு வேணாலும் பண்ணலாம், மனம் சுத்தமாக இருந்தால் போதும். ஒரு ஆணியை கையில் வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு ஸ்க்ரீனில் பார்க்குற இந்த மந்திரத்தை பதினோரு முறை சொல்லுங்கள். ஜிதாரு மொஹப்பத், ஜிதாரு மொஹப்பத், இப்படி பதினோரு முறை சொல்லுங்கள். அதுக்கு மேலேயும் சொல்ல ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சொல்லிவிட்ட அப்புறம் ஆணி மேலே நீங்கள் விரும்புனவருடைய பேரை மூணு வாட்டி சொல்லி ஆணி மேலே ஊதி விட்டு அந்த ஆணியை அப்படியே மரத்தில் அடிச்சிருங்க. முடிந்த அளவுக்கு இந்த ஆணி அடிக்கிற மரம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா யாருமே அந்த ஆணியை பிடுங்குற மரமாக இருக்கக்கூடாது. யாராவது பார்த்து பிடுங்கி கீழே போடுற மாதிரி இருக்கக்கூடாது. கொஞ்சம் உயரமான இடத்துல அல்லது யாரும் பிடுங்கி எடுக்காத இடமா பார்த்து நீங்கள் இந்த ஆணியை அடித்து விட்டுருங்க. அடிக்கும்போது ஆணி வளையக்கூடாது, அதை பார்த்துக்கோங்க. அதனால் சின்ன ஆணியாக எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நல்லா சுத்தமாக உள்ளே அடிச்சிருங்க. அப்படி ஆணி வளைஞ்சிச்சுன்னா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதை தூக்கி தூரம் போட்டு இன்னொரு ஆணியில் நீங்கள் இந்த பிரயோகத்தை பண்ணலாம், ஒன்றும் பயம் கிடையாது.
பெண்களும் பண்ணலாம். பெண்கள் வீடுங்களுக்குள்ளே மரம் இருக்குனாக்கா பண்ணலாம், அல்லது வெளியே கொண்டு போய் கூட பண்ணலாம். ஆணி இந்த மரத்தில் அடித்த அப்புறம் அது எவ்வளோ நாள் இருக்கோ அவ்வளோ நாள் அவங்க உங்களுக்கு வசியமாக இருப்பாங்க. ஆணி துரு பிடிக்க துரு பிடிக்க உங்கள் மேல் அதீத அன்பு, பாசம், நேசம் ஏற்பட்டு உங்ககிட்ட நிரந்தரமாக வந்து தங்கிடுவாங்க. இது ஒரே நாளில் ரெண்டு மூணு பேருக்கு கூட செய்யலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஒரு ஒரு ரெண்டு மூணு ஆணியை பயன்படுத்தி ஒரே மரத்தில் இந்த மந்திரத்தை ஓதி ரெண்டு மூணு பேருக்கு பயன்படுத்தலாம். மீண்டும் மற்றொரு பதிவை நாம் சந்திக்கலாம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.